நம்மளை நல்வழியில கொண்டு வந்து ஒரு பாதையை காண்பிச்சு முக்தி நெறி அறிவித்து பக்தி நெறி அறிவித்து நம்முடைய பாபங்கள்லாம் தீங்குவது போல தீர்வது போல பகவன் நாமம் சொல்ல வச்சு. நாமம் சொல்றதுங்கிறது என்ன? குரு கிருபையினால நமக்கு கிடைக்கும். நாம எதுக்கு சொல்றது? எல்லாம் அநேகமா நிறைய பேர் இங்க பஜனை பண்றவா வந்து நாம எதுக்கு சொல்லணும்? நாமம் எதுக்கு சொல்லணும்? கிருஷ்ணாயந்தர சகல கஷ்டவு பரிகார கிருஷ்ணாயன பாரதே ஓ மனுஜா கிருஷ்ணாயன பாரதே. கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கோ கோபால கிருஷ்ணா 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 கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா. தாசர் புரந்தரதாசர் சொல்றார், நரஜன்ம பந்தாக. இப்ப உட்கார்ந்துருக்கோம் எல்லாரும் சேர் போட்டு எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறார். ஒரு நாயா பிறந்தா கூப்பிடுவாளா? இப்போ ஒரு நாய் உள்ள வருது, ஒரு பன்னி உள்ள வருது, மேல பஜனை நடக்குமோ? இதை முதல்ல வெளியில விரட்டி விட்டாதான் மேல பஜனை. ஒரு பன்னி உள்ள வந்தா அதை விரட்டினா தான் மேல பஜனை. ஆனா மனிதனா பிறந்தா வா வான்னு கூப்பிடு. ஏண்டா மனிதன் எதுக்குடா பகவன் நாம சொல்லணும்? நாம ஏன் சொல்லணும்னா, உன்னை நாயாவும் பன்னியாவும் பிறக்க வைக்காமல் அருமையான மனித பிறவியை கொடுத்தானே பகவான், அதுக்கு நன்றி தான் பகவான், நன்றி தான் பகவான். நரஜன்ம வந்தாக மனித பிரிவு மாத்திரம் வருமா? நாம் நினைச்சத்த வாய் பேசணும், நினைச்சத பேசணும். நாளிகை இருவாக மனித பிறவி அருமையான அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அருமையான மனித பிறவியை கொடுத்ததோடு மாத்திரமில்லாமல் பேசுற சக்தி, இந்த ரெண்டு கொடுத்திருக்கானே பகவான், அதுக்கு நன்றி தெரிவிக்கிறது தான் பகவான். நீ சொல்லு, ஒரு லாபம் ஒண்ணு உண்டு. என்ன லாபம்? கிருஷ்ணாயந்தர சகல கஷ்டவு பரிகார, உன்னுடைய சகல கஷ்டங்களும் நீங்கும்.
நாமம் சொல்றதுக்கும் கஷ்டம் நீங்கிறதுக்கும் என்ன லிங்க், என்ன சம்பந்தம்? பேசிக்கா ஒன்ன புரிஞ்சுக்கணும் நம்முடைய ஹிந்து தர்மத்தில். பாபத்தினுடைய பலன் கஷ்டம், புண்ணியத்தினுடைய பலன் சுகம். நாம் சௌக்கியமா இருக்கோம் அப்படின்னா புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். கஷ்டப்பட்டோம்னா பாபம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இது இதுல இது நெகட்டிவா பார்க்கக்கூடாது, இதுல ஒரு பாசிட்டிவ். கஷ்டப்பட்டா பாபம் பண்ணியிருக்கேன் கஷ்டப்படுறேன், பாபம் பண்ணியிருக்கேன் கஷ்டப்படுறேன், இது உண்மைதான். ஆனா கஷ்டப்பட கஷ்டப்பட பாபம் தீர்ந்துட்டே இருக்கு, பாபம் குறையும். சௌக்கியமா இருக்கேன் சௌக்கியமா இருக்கேன்னு சந்தோஷப்படாத, பயப்படணும். ஏன்னா சௌக்கியமா இருக்க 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 புண்ணியம் குறைஞ்சுட்டே இருக்கு. புரியுற மாதிரி சொல்லணும்னா ஃபோன் தான். ஐநூறு ரூபாய்க்கு நீங்க போட்டேன்னு வச்சுக்கோ, ஆயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ், ஆயிரம் ரூபாய்க்கு பேசுற மாதிரி பணம் கட்டுறோம், போனை கையில் வச்சுட்டு இருக்கோம். எவ்வளோ நாள் உற்சாகம் நீ ஒவ்வொரு தடவை பேசி முடிச்ச உடனே அரையிற மாதிரி இவ்வளோ இவ்வளோ ரூபாய் ஆயிரத்துன்னு மெசேஜ் வந்துடும் உனக்கு. பன்னெண்டு ரூபா காலி, பதினஞ்சு ரூபா காலி, இருபத்தஞ்சு ரூபா காலி, கடைசியில் இன்னும் ரெண்டு ரூபா தான் மிச்சம் இருக்குன்னு தோணும். எப்படி பேச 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 கட்டின பணம் குறையிறதோ அது போல அனுபவிக்க அனுபவிக்க தர்மம் குறையும். புண்ணியம் தீர்ந்து போயிடுதுன்னா அப்புறம் கிழக்கு மேற்கும் பார்க்க வேண்டியதான், திண்டாடுவேன். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் சௌக்கியமா இருக்கும்போது தர்மம் பண்ணிட்டே இரு, அப்பதான் இந்த சௌக்கியத்தை மெயின்டைன் பண்ண முடியும். திருப்பி நீ கஷ்டப்படாம இருக்கும், திருப்பி சம் புண்ணியம் வேணும். புண்ணியம் பண்ண பண்ண பண்ணதான் சௌக்கியமா இருக்கும். இப்ப பகவன் நாமம் சொல்றதுல என்ன பெரிய லாபம்னா புண்ணியம் வளர்ச்சி, புண்ணியம் வளர்ச்சி அடைஞ்சுட்டே இருக்கு. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே கம்பர் சொல்ற. பகவன் நாம சொல்ல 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 ராம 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 ராமான்னு சொல்ல சொல்ல டெய்லி தினசரி புண்ணியம் நம்ம அக்கௌண்ட்ல ஏறிண்டே. புண்ணியம் மட்டுமா ஏறுறது, நாளும் நல் செல்வமும் நாளும் நல்கும். தினம் பண வரவு வந்துட்டே இருக்கு. அர்த்தாகமோ நித்தியம்.
நம்ம ரிஷிகள்லாம் சொன்ன விஷயம் என்னன்னா, சும்மா உட்கார்ந்து இருக்கக்கூடாது, டெய்லி ஏதாவது வருமானத்துக்கு வழி பண்ணிக்கணும். சம்பாதிக்காமல் இருந்தா சோம்பேறி. சக்தி இருந்து சும்மா இருக்கக்கூடாது, சக்தி இருந்தா உழைக்கணும். சம்பாதிக்காமல் இருக்கவே கூடாது, சம்பாத்தியத்துக்கு வழி பண்ணிக்கணும். நாமம் என்ன பண்ணும்னா உனக்கு புண்ணியத்தை கொடுக்கறது, தினசரி பணவரவையும் கொடுக்கறது. நன்மையும் செல்வமும் நாளும் நல்கும். இது மாத்திரமல்ல, திண்மையும் பாபமும் சிதைந்து தே. கஷ்டமும் பாவமும் நாம சொல்ல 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 போயிடும். சௌக்கியமா இருக்கணும்னா புண்ணியம் பண்ணணும், கஷ்டப்படாம இருக்கணும்னா பாபம் பண்ணக்கூடாது. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ புண்ணியம் பாபம் ரெண்டு சேர்ந்து இருக்கு. இப்ப நமக்கு கஷ்டம் வராமல் இருக்கணும். என்ன பண்ணினா கஷ்டம் வராது? கிருஷ்ணாயந்தர சகல கஷ்டவு பரிகார கிருஷ்ணாயன பாரதே ஓ மனுஜா கிருஷ்ணாயன பாரதே. நாம படக்கூடிய கஷ்டத்துக்கு மூலம் பாபம். பாவத்தினால்தான் கஷ்டம் வரும். இந்த பாவத்தை எப்படி போக்கிக்கிறதுன்னா, இன்ன இன்னென்ன பாபங்களுக்கு இன்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பண்ணி போக்கிக்கலாம், அல்லது நாமம் சொல்லி போக்கிக்கலாம். பகவன் நாமம் சொன்னா கஷ்டம் வராது கஷ்டம் வராதுன்னு சொல்ற காரணம், நீ நாமம் சொல்ல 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 கஷ்டத்துக்கு மூலமா உள்ள பாவம் தீரும். பாவம் தீர்ந்துடுத்துன்னா கஷ்டம் வராது. அதுதான் தாசன் சொல்ற, கிருஷ்ணாயந்தரே சகல கஷ்டவு பரிகார கிருஷ்ணாயன பாரதே ஓ மனுஜா கிருஷ்ணாயன பாரதே. கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா. அதனால இந்த புத்தியை பகவான் கொடுத்துருக்க, எது நமக்கு நல்லது. விசித்ராபிகி கர்மகதிபிகி விசித்திர உலகத்துல நம்முடைய தர்மம் சொல்றது எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள்.
வெரைட்டி எண்பத்தி நாலு லட்சத்துல ஒண்ணு மனுஷ ஜென்மம். மனித பிறவி எண்பத்தி நாலு லட்சத்துல ஒண்ணு. எண்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிறவிகள் தான் நாய் நரி புழு பூச்சி எல்லாம். நமக்கு மனித பிறவி கிடைச்சிருக்கிறது எப்படின்னா லாட்ரி சீட்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் போல. திரும்பி பார்த்தா எண்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிறவிகள் இருக்கு நாய் நரி. இந்த இந்த பிறவியை யார் கொடுத்தா? நாம் இந்த பிறவியிலேருந்து ரெண்டு காரியம் பண்ணலாம். ஒண்ணு, இனி பிறவியே இல்லாமல் இருக்கிற நிலை அடையலாம். இனி ஆதலால் பிறவி வேண்டேன்னாரோ அந்த நிலையை அடையலாம். அல்லது இன்னொன்னு என்ன பண்ணலாம், நாய் நிறையா பிறக்கலாம். பிரகலாத சுவாமி பாகவதத்துல சொல்றார், துர்லபம் மானுஷம் ஜென்மா. மனித பிறவி ரொம்ப அரிது. அரிதுன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு மனித பிறவி அடைஞ்சிருக்கோம். ஏதாவது தப்பு பண்ணி கீழே இறங்கிட்டோம்னா, நாய் நிறையா பிறந்துட்டோம்னா, திருப்பி அடுத்த மனித பிறவி எப்ப தெரியுமா நமக்கு கிடைக்கும்? ஒரு கோடியே எட்டு லட்சம் பிறவிகளுக்கு பிறகுதான் மனித பிறவி. ஒரு தடவை இறங்கிவிட்டா ஒரு கோடியே எட்டு லட்சம் பிறவி புழு பூச்சி நாய் நிறையா பிறக்கும். இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த இந்த பிறவியை வச்சுட்டு இனி பிறக்காமல் இருக்கிற திருநாடு வேண்டாம், வைகுண்டம் கூட வேண்டாம். வேற என்ன நம்முடைய லட்சியமா இருக்கணும்னா, நாயா பிறக்கக்கூடாது, மாடா பிறக்கக்கூடாது. பிறந்தா என்னன்னா, ஒரு தடவை பிறந்துட்டேன்னா அப்புறம் ஒரு கோடியே எட்டு லட்சம் பிறவி வெயிட் பண்றது இருக்கு. அதெல்லாம் முடிச்சாதான் மனுஷ ஜென்மம். நாம் வைகுண்டம் வேண்டாம், அடுத்த ஜென்மா மனித பிறவியாவது நமக்கு கிடைக்கும். அதை கிடைக்கிறதுக்கு என்னடா வழின்னா இதான் வழி. கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
Krishna Krishna Govinda Krishna Govinda Govinda Gopala Krishna.
Krishna Krishna Govinda Krishna Govinda Govinda Gopala Krishna.
Krishna Krishna Govinda Krishna Govinda Govinda Gopala Krishna.
பகவானுடைய நாமங்கள், திருநாமங்களை சொல்றதுதான் நம்ம கீழே இறக்காமல் வச்சு. ஒரு தடவை இறங்கினா கீதையில சொல்றான், கண்ணபிரான் சுபாம் யஜஸ்ரம சுபாம் ஆசுரீஸ்வேவ யோனிஷு ஆசுரீம் யோனி மாபன்னாக மூடா ஜன்மனி ஜன்மனி. ஒரு தடவை கீழே இறங்கினா அப்புறம் இந்த போஸ்டை பார்க்கவே முடியாது. அருமையான ஒரு பிறவியை பகவான் கொடுத்துருக்கான். இதுல வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றது முழுக்க நம்முடைய அறியாமை. என்ன கஷ்டம்? இப்ப ஒவ்வொருத்தரையும் கேட்டா என்ன சொல்லுவா தெரியுமா? அநேகமா எழுபத்தஞ்சு பர்சன்ட் கஷ்டம் இருக்கு சார், ஆனா என்ன மாதிரி கஷ்டப்படுறானே இல்லை. இது மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. கஷ்டம் சரி, என்ன மாதிரி கஷ்டப்படுறேன். உங்களுக்கு இது மாதிரி நாம சொல்றதே நம்முடைய அறியாமை தான் காரணம். உண்மையா கஷ்டம் இல்லை, எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா போயிடுச்சு, அதனால கஷ்டமா தெரியுது.